வாங்க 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 வாங்க. கொடியேற்ற போறாங்க நமக்கு.
ஒருத்தர் முகரையும் தெரியலையே.
நீங்க பின்னுக்கு போய் நின்னுக்கிட்டு.
சைடுல.
பழைய
தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர் சங்கம். தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம். வெல்லட்டும் வெல்லட்டும். மாவட்ட மாநாடு. சிவகங்கை மாநாடு.
சிவகங்கை மாநாடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் மற்றும் அங்கன்வாடி ஓய்வு, தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம். தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நடைபெறும் நாலாவது சிவகங்கை மாவட்ட பேரவைக்கு நமது மாவட்ட தலைவர் கந்தசாமி அவர்களை இந்த சங்க கொடியினை ஏற்றுமாறு மாவட்ட குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். உயரட்டும் உயரட்டும்.
உயரட்டும் உயரட்டும்.
வானில் நொங்கடி உயரட்டும்.
வானில் நொங்கடி உயரட்டும்.
மலரட்டும் மலரட்டும்.
மலரட்டும் மலரட்டும்.
மக்கள் ஆட்சி மலரட்டும்.
மக்கள் ஆட்சி மலரட்டும்.
மலரட்டும் மலரட்டும்.
மலரட்டும் மலரட்டும்.
மக்கள் வாழ்வு மலரட்டும்.
மக்கள் வாழ்வு.
இன்னும் இருந்த தோழர்களே,
உங்களுக்கு உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
எங்கள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விவசாய போராட்டத்தில், விவசாயிகள் போராட்டத்தில், இன்னும் இருந்த தியாகிகளே,
விவசாயிகள் போராட்டத்தில் இன்னும் இருந்த தியாகிகளே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
விவசாய போராட்டத்தில், தொழில் போராட்டத்தில், தொழிற்சங்க போராட்டத்தில், இன்னும் இருந்த தோழர்களே,
விவசாய போராட்டத்தில், தொழிற்சங்க போராட்டத்தில், தொழிற்சங்க போராட்டத்தில் இன்னும் நீத்த தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
சுதந்திர போராட்டத்தில், சுதந்திர போராட்டத்தில், இன்னும் ஈர்த்த தோழர்களே,
தொழிற்சங்க போராட்டத்தில், சுதந்திர போராட்டத்தில் இன்னும் நீத்த தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தொழிற்சங்க போராட்டத்தில், விவசாயிகள் போராட்டத்தில், இன்னும் ஈர்த்த தோழர்களே,
தொழிற்சங்க போராட்டத்தில், விவசாயிகள் போராட்டத்தில் இன்னும் நீத்த தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தொழிற்சங்க போராட்டத்தில், தோழமை சங்க போராட்டத்தில், இன்று நீத்த தோழர்களே,
தொழிற்சங்க போராட்டத்தில், தோழமை சங்க போராட்டத்தில் இன்று நீத்த தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தொழிற்சங்க போராட்டத்தில்,
தொழிற்சங்க போராட்டத்தில்,
விவசாயிகள் போராட்டத்தில்,
விவசாயிகள் போராட்டத்தில்,
விலைவாசி போராட்டத்தில்,
விலைவாசி போராட்டத்தில்
இன்று நீத்த தோழர்களே,
இன்று நீத்த தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
தொழிற்சங்க போராட்டத்தில்,
தொழிற்சங்க போராட்டத்தில்,
தோழமை சங்க போராட்டத்தில்,
தோழமை சங்க போராட்டத்தில்,
விவசாயிகள் போராட்டத்தில்,
விவசாயிகள் போராட்டத்தில்
இன்று நீத்த தோழர்களே,
இன்று நீத்த தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
உங்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
அனைவரும் பேருக்கு அணிந்து மண்டபத்துக்குள் உட்காருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்தந்த ஒன்றிய நிர்வாகிகள் பேருக்கு பேடுங்கெல்லாம் அங்கே வாங்கி கொண்டாந்து கொடுத்துருங்க. நான் மேடையில் வாங்கிட்டு அவங்க அவங்க ஒன்றியத்தில் வந்தவங்க எத்தனை வந்துட்டீங்க, என்ன வகுப்பு காட்டிவிட்டா மாவட்ட மையத்துக்கு கொடுக்கணும். அனைவரும் வாங்கிக்கிட்டு அந்த இடத்துல காத்திருக்கும். இந்த தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் அருமை தோழர் கனிசாமி அவர்களை தலைமையேற்று இந்த பேரவையை நடத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். மாநில முடிவுக்கு முடிவுக்கு ஏற்ப சிவகங்கை மாவட்டத்துடைய 44வது பேரவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த பேரவையினுடைய தலைவர் உள்ள முத்துச்சோம் அவர்களே, துவக்க ஆற்றியுள்ள செல்லமுத்து அவர்களே, செயலர் அறிக்கை ஆற்றியுள்ள முகம் பிரபு அவர்களே, சரோஜினி அவர்களே, பொருளாதார அறிக்கை ஆற்றியுள்ள சரோஜினி அவர்களே, இயக்க பாடலுக்காக வருகை தந்துள்ள அன்பு தோழர் ரத்தினம் அவர்களே, மற்றும் மாவட்ட தலைவர்கள் KS Mariyappan அவர்களே, மற்றும் ஒன்றியத்தின் தலைவர் தீர்மானம் முடிவுள்ள குணசேகரன், மாணிக்கம், கணேசன், மணிமேகலை, சித்ரா, ஆறுமுகம், ராஜாங்கம், செல்லையா, திருமால், சண்முகம், செபஸ்தியான், ராமநாதன், பிச்சை, பாலசாமி, தமிழச்சி, நாகராஜன், ராமச்சந்திரன், தேனாமயில், செல்லையா, நாகலட்சுமி போன்ற ஒன்றியத்தினுடைய தலைவர் அவர்களே, சிறப்புரை ஆற்றியுள்ள சீமச்சேமி அவர்களே, நமது மாநில செயலாளர் சிறப்புரை ஆற்றியுள்ள மாநில செயலாளர் அன்பு தோழர் சங்கரநாராயணன் அவர்களே, நிறைவுரை ஆற்றியுள்ள மாநில துணை பொதுச் செயலாளர் எஸ் ஏ கட்டபொம்மன் அவர்களே, நன்றி உரை ஆற்றியுள்ள ஒன்றிய தலைவர் சுனீலா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட அணியின் சார்பாக முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக அஞ்சலி தீர்மானம். ரத்தினம் அவர்கள் அஞ்சலி தீர்மானம் வாசிப்பார்கள். அனைவரும் எழுந்து நின்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.